Welcome to Whitemoon Kitchen. இன்றைக்கி நம்ம ஆந்திரா ஸ்பெஷல் கோங்குரா சட்னி செஞ்சுருக்கோம். ரிவ்யூ எப்படி இருக்குன்னு கேட்கலாம் வாங்க.
இன்றைக்கி பண்ண கோங்குரா சட்னி ஃபஸ்ட் டைம் நான் அந்த கோங்குரா சட்னி ட்ரை பண்ணது. எனக்கு ரொம்ப டே டேஸ்டியாக ரொம்ப இஷ்டம் ஆயிடுச்சு. அண்ட் அந்த சாம்பார், ஆனியன், வெங்காயம் நல்லா போட்டுட்டு நல்லா பண்ணிட்டாரு. தமிழ் எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் தான் தெரியுமோ, அட்ஜஸ்ட் பண்ணிங்க. இந்த மாதிரி டேஸ்டி ரெசிபிக்காக ஒயிட் மூன் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you.
வாணலில் கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கிட்டு கோங்குரா இலைகளை தண்ணியில் நல்லா அலசி தண்ணி இல்லாமல் இதில் போட்டு ஃப்ரை பண்ணலாம். இதை தண்ணியில் அவிச்சும் செய்வாங்க, ஆயிலில் ஃப்ரை பண்ணியும் செய்வாங்க. ரெண்டும் ரெண்டு டேஸ்ட்டு. ஸோ எனக்கு இந்த டேஸ்ட்டு பிடிக்குன்றதுனால நான் ஆயிலில் ஃப்ரை பண்ணுறேன். பார்க்க இவ்வளோ கீரை இருக்குது, கடைசியாக வதங்கினதுக்கப்புறம் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். இந்த வதங்கி வந்த குவான்டிட்டியில் ஈக்குவலாக நம்ம வந்து பூண்டு பாதி ஆட் பண்ணுவோம், ஆனியன் பாதி ஆட் பண்ணுவோம். அது ரெண்டும் சேர்ந்தா இந்த வதங்கின அந்த கோங்குராவுக்கு ஈக்குவலாக இருக்கணும். ஸோ இதிலேருந்து தண்ணி கொஞ்சம் ட்ரை ஆகி ஆயிலிருந்து நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இது நல்லா இப்போவே வதக்கிடலாம். அதுக்கப்புறம் நம்ம ஜஸ்ட்டு தாளிச்சிடுவோம். அந்த பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. இப்போது மறுபடியும் ஒரு கடாய் வச்சுக்குவோம். அதில் பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அதில் பாதி இருக்கும் இது. ஸோ இதுவும் கொஞ்சமாக அந்த ஆயிலில் இந்த பூண்டை வதக்கிக்கலாம். இந்த மாதிரி வதங்கிடுச்சு. இதை தனியாக எடுத்து வச்சுக்குவோம். அதே மாதிரி சின்ன வெங்காயமும் போட்டிருக்கேன். பெரிய வெங்காயம் போட்டால் கொஞ்சம் இனிப்பு டேஸ்ட் இருக்கும். எனக்கு காரமாக வேணுன்றதுனால நான் சின்ன வெங்காயம் பயன்படுத்துகிறேன். இதையும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ காஞ்ச மிளகா ஒரு எட்டு போட்டிருக்கேன். இதையும் ஃப்ரை பண்ணிக்குவோம். ஃப்ரை பண்ணி ஃபேன் காற்றுல ஒரு பத்து நிமிஷம் ஓட விடுவோம். அவ்வளோதான். இது எல்லாத்தையுமே அரைச்சி கொஞ்சமாக ஆயில் விட்டு கொஞ்சமாக கடுகு, சீரகம் ஆட் பண்ணியிருக்கேன். அது ஆயிலில் ஃப்ரை ஆகிற மாதிரி லைட்டாக இந்த மாதிரி ஷேக் பண்ணுறேன். ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ கருவேப்பிலை போடுறேன்.
ஆயிலில் ஓரளவுக்கு, ரொம்ப தீய வேண்டாம், ஒரு கொஞ்சமாக பொரிஞ்சாலே போதுமானது. பொரிஞ்சிடுச்சு. இப்போ அரைச்சி வச்ச அந்த ஆனி ஆனியன், பூண்டு, காஞ்ச மிளகாய், கோங்குரா இது எல்லாமே மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்குவோம். அவ்வளோதான், ஆந்திரா ஸ்பெஷல் கோங்குரா சட்னி ரெடி. இது ரொம்ப எளிமையானது. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.